சார், மத்தெல்லாம் விடுங்க. அவனுக்கு நம்ம வாக்கு கொடுத்துருக்கோம். அவனுக்கு இது லைஃப் சார்.
என்ன சென்டிமெண்டா பேசுறீங்களா? இந்த சென்டிமெண்ட் எல்லாம் படத்துல வச்சுக்கங்க, சொந்த லைஃப்ல வேண்டாம், சரியா வராது.
சுத்தமான கால நேரம் கூடி வருது.
என்ன இந்த ஆளு?
அந்த நேரத்துல சாந்தி முகூர்த்தத்தை தாராளமா வச்சுக்கலாம்.
என்னக்கா இது?
ஐயா, அது எந்த நேரம்னு கொஞ்சம் குறிச்சு கொடுங்களேன்.
சரிங்கம்மா. இந்தாங்க.
ஆ,
நாளைக்கு இரவு பன்னெண்டு மணிக்கு மேல பௌர்ணமி நேரம். அந்த நேரத்துல சாந்தி முகூர்த்தத்தை தாராளமா வச்சுக்கலாம்.
ஆ,
அப்ப கரு உருவானா இந்த குடும்பத்துக்கு நல்லது.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
இருக்கட்டும்மா.
இவங்களுக்கு கல்யாணம் ஆகி மூணு மாசத்துக்கு மேல ஆயிடுச்சு.
ம்.
சாந்தி முகூர்த்தம் நடக்காததுனாலதான் பல சங்கடங்களை சந்திக்க வேண்டியதா ஆயிடுச்சு. நாளைக்கு நல்ல நேரம் இருக்குன்னு சொன்ன உடனே எனக்கு ரொம்ப நிம்மதி ஆயிடுச்சு. நீங்க குறிச்சு கொடுத்த நேரத்திலேயே நாங்க ஏற்பாடு பண்ணிடுறோம். என்ன துர்கா, இவ்வளவு நாள் பொறுத்தாச்சு, இன்னும் ஒரு நாள் பொறுத்துக்க மாட்டியா?
போங்கக்கா.
என்னங்க ஐயா?
ஐயா, நான் உத்தரவு வாங்கிக்கிறேன்.
ம்
அசோக்,
அண்ணி
நாளைக்கு நைட்டு பார் கவுன்சில்ல மீட்டிங் அது இதுன்னு போயிடக்கூடாது. ம்
போங்க அண்ணி.
மாமா, ஜோசியர் சொன்ன மாதிரி சாந்தி முகூர்த்தத்துக்கு ஏற்பாடு பண்ணிடலாமா?
ம் ஜனா, நான் அரண்மனை வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
அண்ணே.
வேலையை முடிச்சுட்டு நாளைக்கு ஈவினிங் தான் வருவேன்.
ம்.
வீணா, செக்யூரிட்டி கிட்ட சொல்லி அந்த ஜோசியரை நிறுத்தி வைக்க சொல்லு.
ஆ ஆ சரி அத்தை.
எல்லாமே நம்ம கையை மீறி நடக்கிற மாதிரியே இருக்கு. இந்த சின்ன விஷயத்துக்கெல்லாம் எதுக்கு தலையிடணுன்ற மாதிரி அண்ணனும் கோவமா எழுந்து போயிட்டாரு. ஆக இங்க நடக்கிற எதுவுமே அவருக்கு பிடிக்கல போல இருக்கு. அண்ணி, இந்த விஷயத்துல ஆம்பளைங்க பெருசா இன்வால்வ் ஆக முடியாதுன்னு நினைக்கிறேன். நீங்களா ஏதாவது பண்ணாதான் உண்டு.